ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு கார்த்திகை தீபத்தை நாங்கள் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கார்த்திகை தீபம் அப்படின்னு சொன்னாலே வீடு முழுக்க வந்து தீபத்தை ஏற்றி வைக்கணும். 27 நட்சத்திரத்தின் அடிப்படையில் 27 விளக்காவது நம்ம ஏற்றி வைக்கணும். நான் 27 விளக்குகளுக்கு மேலேயே வந்து ஏற்றி வச்சேன். சிவபெருமானையும் முருகனையும் வேண்டிக்கிட்டு ஏற்றக்கூடிய ViLakku தான் எங்கள் வீட்லேயும் வந்து நான் ஏற்றி வச்சேன். முதல்ல வந்து நம்ம வீட்டு வாசலில் மாவிலை தோரணம் கட்டிட்டு பூஜை ரூம்லேயும் லக்ஷ்மிக்கு வந்து மாவிலையால் அலங்காரம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து தீபம் அப்படின்னு சொன்னாலே வாசல்ல இருந்து தான் நம்ம வந்து விளக்கை வந்து ஏற்றி வைக்கணும். நம்ம எங்கள் வீட்டில் எப்பயுமே பார்த்திங்கன்னா எல்லா தீபத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சு, முக்கியமாக காமாட்சி அம்மன் விளக்குக்கு வந்து நெய் ViLakku ஏற்றி வைப்போம். அதே மாதிரி குத்து விளக்கில் வந்து எப்படி அலங்காரம் பண்ணணும், யாரை வேண்டணும் அப்படின்ற ஒரு பதிவு கூட நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இப்போ நான் குத்து விளக்கையும் அலங்காரம் பண்ணி அதுக்கும் நெய் ஊற்றி தீபம்லாம் ஏற்றி வச்சு எல்லாத்துக்குமே வந்து மத்தியானம் 3 மணிலேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் வந்து கரெக்டாக ஒரு 5:30க்கு வந்து நாங்கள் முடிச்சிட்டேன். இப்போ நம்ம விளக்கு வந்து 6 மணிக்கு முன்னாலேயே நாங்கள் வந்து ஏற்றிடுவோம். இப்போ நம்ம ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் தீபம் ஏற்றின பிறகு அதுக்கப்புறம் வந்து ஏற்றுவாங்க எல்லா வீட்லேயும். ஆனால் இங்கே Singapore இல் வந்து 8:30 வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண முடியாது. அதனால் 6 மணிக்கு முன்னாலேயே தீபத்தை வந்து ஏற்றி வச்சுருவோம். எல்லா விளக்குகளையுமே வந்து நான் வந்து கழுவி சுத்தம் பண்ணி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு சுவாமிக்கு முன்னால் வச்சு தான் நான் வந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம்தான் வாசலில் கொண்டு போய் முதல்ல வந்து ஏற்றி வைப்போம். அந்த
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கார்த்திகை தீபத்துக்கு மொதல் நாள் Parani Deepam எப்படி ஏற்றுனேன் அப்படின்றது தான். வீட்டு வாசலில் வந்து நல்லா தொளிச்சு கோலம் போட்டுட்டு தீபங்கள் ஏற்றிட்டு, அதே மாதிரி பூஜை அறையில் 5 விளக்குகள் வந்து நான் வந்து ஏற்றி வச்சு சுவாமியை மனதார வந்து வேண்டிக்கிட்டு நெய்வேத்தியம் கூட சின்னதாக வச்சுக்கிட்டோம்.
இந்த தீபத்தோட பூஜை அறையில் எப்பயும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் ViLakku நெய் ஊற்றி தீபம் ஏற்றியாச்சு. குலதெய்வத்துக்குன்னு ஒரு ViLakku ஏற்றி வச்சாச்சு. வச்சுட்டு நம்மளுடைய பிரார்த்தனையை வச்சு நம்ம பரணி தீபத்தை சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி தான் நான் அகல் ViLakku ஒரு 6 வந்து வாங்கியிருந்தேன். அதே மாதிரி மாவில் வந்து நம்ம அகல் மாதிரி செஞ்சு 6 ViLakku செஞ்சு அதுக்கு வந்து நெய் ஊற்றி வச்சுருக்கேன். 365 திரி போட்ட விளக்கையும் தயார் பண்ணி வச்சுருக்கேன். சாயந்தரம் வந்து 5:30க்கு போல் நம்ம வீட்டு வாசலில் விளக்குகள் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னால் எல்லா விளக்குகளையும் நம்ம சுவாமி முன்னால் வச்சு ஏற்றிக்கிடுவோம். நெய்வேத்தியமாக வந்து பொரி வச்சு வாழைப்பழம் வச்சுட்டு நம்ம வந்து கொழக்கட்டை கொஞ்சோண்டு செஞ்சுருக்கோம். அப்புறம்
முன்னால் பாருங்கள் குத்து ViLakku இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அரிசி கொலக்கட்டை எல்லாம் 6 முருகனை வந்து கும்பிடும் விதமாக 6 ViLakku வந்து நான் ஏற்றி வச்சுருக்கேன். அது பார்க்கவே வந்து நமக்கு வந்து ரொம்ப வந்து அழகாக தெரிகிறதா நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லா விளக்கையும் ஏற்றி பிரார்த்தனைலாம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு வாசலில் 2 ViLakku ஏற்றிட்டு நடுவில் வந்து குத்து ViLakku, அதுக்கப்புறம் சுற்றி ViLakku வச்சுருக்கோம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் வந்து குத்து ViLakku சின்னதாக வச்சு அகல் விளக்கை வச்சு நம்ம அலங்காரம் பண்ணியிருக்கோம். சிவபெருமான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஈசாலேருந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு வாங்கி கொடுத்தது. அவருக்கு முன்னாலேயும் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஹாலில் வந்து தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ரூமுக்கு முன்னாலேயும் தீபத்தை ஏற்றி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நிறைய தீபங்களை நான் வந்து ஏற்றி வச்சேன். கிச்சனுக்கு பக்கத்துலேயும் தீபத்தை ஏற்றிட்டு கிச்சனுடைய மேடையிலையும் தீபத்தை ஏற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்மளுடைய வீடே வந்து அவ்வளோ வெளிச்சமாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கக்கூடிய விதமாக அழகாக இருந்துச்சு. திருக்கார்த்திகை அன்னைக்கு இந்த மாதிரி வந்து விளக்குகள் வைத்து அதை ரசிக்கிறதே வந்து பெரிய விஷயந்தான். திருக்கார்த்திகை அன்னைக்கு மனசும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எனக்கு கிடைச்ச இந்த பாசிட்டிவ் வைப்ஸு இந்த வீடியோவை பார்க்குறது மூலமாக உங்களுக்கும் வந்து சேரும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
தெரிஞ்சதை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த வட்டம் பார்த்திங்கன்னா பொரி வந்து சூப்பராக வந்து எனக்கு வந்துச்சு. சில சமயம் வந்து வராது, பாகு வந்து சரியாக வராது. ஆனால் இந்த வட்டம் வந்து கார்த்திகை பொரி சூப்பராக வந்துச்சு. வீடு முழுக்க வந்து அகல் விளக்கால் நாங்கள் தீபங்கள் ஏற்றி ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடினோம். நீங்கள் எப்படி வந்து திருக்கார்த்திகை கொண்டாடினீங்க அப்படின்றத எனக்கு வந்து பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.